என் செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தை பற்றிய ஒரு முக்கிய செய்தியை இன்று உன் வராகி உனக்காக கொண்டு ஓடோடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, குலதெய்வத்தை வீட்டில் வைத்து வணங்குவது என் பிள்ளை எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். சில குழந்தைகள் தன்னுடைய குலதெய்வமே தெரியாமல் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, குலதெய்வம் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, உன்னுடைய பூஜை அறையில் என் குழந்தை உன் குலதெய்வத்தை கொண்டு வந்து அமர்த்துவதற்காக மூன்று பொருட்களை அம்மா இப்பொழுது இன்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த மூன்று பொருளையும் விஷயங்களை எல்லாம் உன்னுடைய இல்லத்திலும் உன்னுடைய பூஜை அறையிலும் சரியாக இருக்கும்போது உன் குலதெய்வம் அங்கே குடியிருப்பதை உறுதி செய்து கொள்ளலாம். என் தங்கப்பிள்ளையே, பொதுவாக குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலில் என் பிள்ளை குடியிருப்பார்கள் என்பது உண்மை. அதனால் எப்போதுமே தீப தூப ஆதாரணைகளை உன்னுடைய நிலைவாசலுக்கு காண்பிக்க வேண்டும் என்று அம்மா எப்பொழுதுமே உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய இல்லத்தில் பூஜை அறையில் சில தவறுகளை எப்போதுமே செய்துவிடக்கூடாது என்றுதான் பல முறை வலியுறுத்தியும் இருக்கின்றேன். அது முக்கியமான ஒரு விஷயம், உன்னுடைய பூஜை அறையில் காய்ந்த மலர்களை ஒரு நாளும் இருக்கவிடக்கூடாது. இன்று நீ வெளியூர் செல்கிறாய் என்றால் பூஜைகளை எல்லாம் செய்துவிட்டு நீ வீட்டை அடைத்துவிட்டு சென்று விட்டாய். ஆனால் ஒருபோதும் ஒரு ஐந்து நாட்கள் கழித்து மீண்டும் வந்து திரும்ப உன்னுடைய பூஜை அறைக்கு செல்லும் போது அங்கே பூக்கள் எல்லாம் காய்ந்து அழுகி தொங்கிக் கொண்டிருக்கும். அப்படியானால் நீ செய்த பூஜைக்கு என்ன பலன் உனக்கு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, நீ பூக்களே போடாமல் தீபத்தை மட்டும் ஏற்றி தெய்வத்தை வழிபட்டிருந்தால் போதும். இதைதான் அம்மா உன்னிடத்தில் எப்போதுமே வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். அதுபோல குலதெய்வம் வந்து வாசம் செய்யக்கூடிய இந்த எது தெரியுமா? நிலைவாசலை தாண்டி என் பிள்ளை உன்னுடைய பூஜை அறையில் நீ செம்பில் வைக்கின்ற நீரில் குலதெய்வம் வந்து வாசம் செய்வார்கள். அதனால்தான் என் குழந்தை எப்போதுமே பூஜை அறை செய்யும் போது பூஜை அறையில் ஒரு சொம்பு நிறைய நீரை வைக்க வேண்டும் என்று அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். உன்னுடைய குலதெய்வம் பெயர் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நீ குலதெய்வம் என்று நினைத்தாலே போதும், அவர்கள் அந்த நீரில் வந்து வாசம் செய்து விட்டு வருவார்கள். அதுபோல குலதெய்வம் யார் என்று என் குழந்தை தெரியாமல் தவிக்கின்ற என் பிள்ளைகள் குலதெய்வத்தை கண்டு கொள்வதற்காக அத்தனை அறிகுறிகளும் விரைவாக உன் கண் முன்னே நடக்கும். இதுவெல்லாம் நீ இந்த சொம்பில் தழும்ப தழும்ப வைக்கின்ற நீரின் மூலம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாகும். இதுவெல்லாம் அத்தனை சுலபமாக யாருக்கும் நடந்துவிட முடியாது. என் பிள்ளையே, நீ தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு இதை செய்யும் போது அது உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, அதுபோல இன்று உன்னுடைய உன்னுடைய வீட்டில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிமுக்கியமான சில விஷயங்கள் என் குழந்தை இருக்கின்றது. அதாவது பல முறை பல பரிகாரத்தில் உன் தாயானவள் உனக்கு பயன்படுத்தப்பட்டு சொல்லியிருக்கின்ற ஒரு பொருள் அது உப்பு. நீ பூஜை அறையை தவிர இந்த கல் உப்பினை பயன்படுத்தினாலும் அதை தம் நீரில் கரைத்து வெளியில் ஊற்றிவிடலாம். ஆனால் பூஜை அறையில் இந்த கல்லுப்பினை நீ பயன்படுத்தியிருப்பாயானால் நிச்சயமாக அதனை கரைத்து வெளியில் ஊற்றக்கூடாது. மாறாக அதை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் குழந்தையே, பூஜை அறையில் வைக்கின்ற கல்லுப்பில் நல்ல சக்திகள் எல்லாம் தங்கி இருக்கின்றது. அதில் நேர்மறை சக்திகள் அதிகமாக இருக்கும். அதனால் அதை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதில் இந்த கல்லுப்பை கரைத்து கொஞ்சம் மஞ்சளையும் தூவி, அதாவது மஞ்சள் பொடியையும் தூவி கரைத்து விட்டு உன்னுடைய இல்லத்தை சுற்றி நீ தெளித்து வர வேண்டும். உன் இல்லத்தை சுற்றி எல்லா இடங்களிலும் இதை நீ தெளித்து விட வேண்டுமல்லவா என் குழந்தையே? அப்படி நீ தெளிக்கும் போது அவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக நேர்மறை சக்திகளை உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக தங்கி இருக்க வைக்கும். என் தங்க பிள்ளையே, இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் இது தெரியவில்லை என்றால் இப்போது நீ தெரிந்து கொண்டபடி செய்துவிட்டு என் பிள்ளை அதுபோல உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற விளக்கினையோ அல்லது ங்களையோ அடிக்கடி துடைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தூசி படைந்தது போல அல்லது விளக்கில் நெய் பாசி பிடித்தது போலவே உனக்கு தெரிந்தது என்றால் உடனே அதை துடைத்து வைக்க வேண்டும். மற்றபடி எப்போதும் உடனடியாக அதை துடைக்க வேண்டுமென்று இன்று தீபத்தை ஏற்றி அடுத்த வாரம் உடனே அதை துடைக்க வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. அதுபோல பூஜை அறையில் கண்ணாடியையும் காசுகளையும் வைத்து பூஜை செய்து நீ பயன்படக்கூடியவராக இருக்கின்ற பட்சத்தில் அவற்றை எல்லாமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தூசி படியாமல் என் குழந்தை நீ பார்த்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பூஜை அறையில் இருக்கின்ற படங்களை சுத்தம் செய்யும் போது தண்ணீரில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை கலந்து அதில் கொஞ்சம் மஞ்சளையும் கலந்து அந்த நீரை வைத்து துடைக்கும் போது அவற்றில் பூச்சிகள் அண்டாமல் இருக்கும். மிகவும் வாசனையாகவும் உன் பூஜை அறைகள் க கமலமாகும். இதுவெல்லாம் செய்யக்கூடிய கூடாதவை. இனிமேல் உன்னுடைய குலதெய்வத்தை அங்கே தங்கி இருக்க வைக்கக்கூடிய என் பிள்ளை உன்னுடைய பூஜை அறையில் செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள், அதாவது எப்போதுமே, அதாவது தினமும் உன்னுடைய பூஜை அறையில் இல்லத்தில் தீபம் எரிய வேண்டும். விளக்கெரிகின்ற வீடு எப்போதுமே செல்வ வளமாக செழிப்பாக மாறும். தெய்வத்தின் அருளை பெறும். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் பிரம்ம வேளையில் நீ சரி அல்லது மாலையிலும் சரி தீபத்தை தினமும் ஏற்றி வழிபடுவது இது முதலாவது. இரண்டாவதாக என் குழந்தை, நீ பச்சை கற்பூரமானது உன்னுடைய பூஜை அறையில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அது நீ பூஜை அறைக்குள் தெய்வத்தின் சக்திகளை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த பொருளாகும். மூன்றாவதாக உன்னுடைய பூஜை அறையில் விரலி மஞ்சள் வாங்கி வைத்து வழிபட்டு இந்த மூன்றும் சரியாக நடக்கும் பட்சத்தில் என் குழந்தை உன்னுடைய இல்லத்தில் குல தெய்வம் அப்பொழுதுதான் வாசம் செய்யும். குலதெய்வம் வாசம் செய்வதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை செய்து தெய்வத்தினை உன் இல்லத்தின் குடியமர்த்த நினைக்கின்றாய். ஆனால் இத்தனை எளிய விஷயங்களை செய்தாலே போதும், உன்னுடைய இல்லத்திற்குள் குலதெய்வம் வந்து தங்கி விடுவார்கள் என்றுதான் சொன்னால் உன்னால் நம்ப முடிகிறதா? நிச்சயமாக இதை நம்பித்தான் ஆக வேண்டும் என் தங்க பிள்ளையே. ஏனென்றால் இன்று உனக்கு இந்த செய்தினை கொண்டு வந்து சேர்ப்பது உன் வராகி நான் அல்லவா? அம்மா எப்பொழுதுமே என் பிள்ளையின் வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டது என்பதை தெரிந்து கொண்டுதான் உனக்கு செய்வேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, அதுபோல தெய்வங்களும் பூஜைகளை செய்யும் போது என் குழந்தை அதுபோல மனதிற்குள் எப்போதுமே நம்பிக்கை உணராமல் இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நீ எந்த ஒரு செயலை செய்ய தொடங்கினாலும் ஒரு மஞ்சள் துணியில் குறைந்தது ஒரு ரூபாய் மேல் எத்தனை ரூபாயை வேண்டுமானாலும் முடிந்து வைத்துவிட்டு அந்த செயலை செய்ய தொடங்கு. நீ எப்போது உன்னுடைய குலதெய்வத்தை கா காண செல்கின்றாயோ அப்போது இந்த முடிச்சினை கொண்டு அங்கே உண்டியலில் போட்டாலும் சரி, அல்லது குலதெய்வத்திற்கு வாங்குகின்ற மங் மங்கள பொருளுக்கு இந்த ரூபாயை பயன்படுத்தினாலும் சரி, எல்லாமே உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று உறுதியாகிவிட்ட பிறகுதான் அதை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. அதில் உன்னுடைய குலதெய்வம் நினைத்தால்தான் மட்டும் தடுக்காமல் போய்விடுமா? உன் இல்லத்தில் உடனடியாக இதனை நடத்தி காட்டி உன்னுடைய குலதெய்வத்தின் ஆசையை முழுமையாக பெற்றுக்கொள். கிடைத்த வாய்ப்பினை தவற விட்டு விடாதே. இன்று செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் இன்றைய நாளிலிருந்தே இதனை நீ செய்ய தொடங்கலாம். என் பிள்ளைக்கு இந்த நாளில் வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.